மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு 115.49 கோடி ரூபாய் நிவாரணமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பிற்கும் 160.61 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த நிவாரண தொகை முழுவதும் தமிழகத்திற்கு எப்போது அளிக்கப்படும்? இது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். கடந்த டிசம்பர் மாதம் சென்னையில் மிச்சாங் புயலால் பெருமழை வெள்ளம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அடுத்த 2-3 நாட்களில் தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத பெருமழையும் அதனைத் தொடர்ந்து வெள்ளமும் ஏற்பட்டது. இந்த வெள்ள நிவாரணமாக தமிழக அரசு மத்திய அரசிடமிருந்து சுமார் 38,000 கோடியை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் வெறும் 275 கோடியை மட்டுமே மத்திய அரசு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வெள்ள நிவாரணமாக, அதாவது உதவித்தொகையாக வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக மிச்சாங் புயலால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளுக்கு 115.49 கோடி ரூபாயும், தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட அந்த வெள்ளத்திற்கு 160.61 கோடி ரூபாயும், இரண்டையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 275 கோடி ரூபாயை நிவாரணமாக விடுவிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் கர்நாடகாவில் ஏற்பட்ட வறட்சியை பொறுத்தவரை மத்திய அரசின் சார்பில் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிவாரணமாக 3454 கோடி ரூபாய் என்பது அறிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி வழங்கிய பரிந்துரையின் அடிப்படையில் இந்த நிதியை சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கு விடுவிக்குமாறு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கின்றது. சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுடைய வங்கி கணக்கிற்கு ரிசர்வ் வங்கி உடனடியாக இந்த தொகையை விடுவிக்குமாறு அந்த உத்தரவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மிச்சாங் புயலால் ஏற்பட்ட அந்த பாதிப்பிற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அந்த ஒப்புதல் வழங்கியுள்ள அந்த நிதி என்பது 285.54 கோடி. அதே போல வெள்ளத்திற்கு அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ள தொகை என்பது 397.11 கோடி. இதில் மாநில அரசினுடைய மாநில பேரிடர் நிவாரண நிதியில் 406.57 கோடி ரூபாய் இருக்கிறது. அவற்றை கழித்தது போக இந்த நெட் ரிலீஸ், அதாவது நிகர விடுவிப்பாக 275 கோடி ரூபாயை விடுவிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழகம் இந்த நிவாரணமாக சுமார் 38,000 கோடியை கேட்டிருந்த நிலையில் மத்திய அரசு வெறும் 275 கோடி ரூபாயை மட்டுமே விடுவித்திருக்கின்றது. தற்போது தேர்தல் நேரம் என்பதால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிறது. எனவே இது தொடர்பாக ஊடகங்களில் எந்த விதமான அறிவிப்பும் மேற்கொள்ளாமல் இந்த தொகையை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அந்த நிதி அமைச்சகம் அனுப்பியுள்ள அந்த அரசாணையிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.